நம்ம பண்ணை இயற்கை அங்காடி 100% இயற்கை வேளாண் தயாரிப்பு. தொடர்புக்கு 8754449299.
உலகில் எங்கு பிறப்பினும் தமிழ் கற்கலாம், கற்பிக்கலாம். Learn and teach Tamil from world wide. Avvaiyar Padasalai.org.
Ramadoss உடல்நிலை எப்படி இருக்கு? மருத்துவமனை வெளியிட்ட முக்கிய அறிக்கை. பாமக நிறுவனர் ராமதாஸ் இதய பிரச்சினைக்கான வழக்கமான பரிசோதனைக்காக Chennai Apollo மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவருக்கு ஆஞ்சியோ பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் நேற்று இரவு Chennai 1000 விளக்கு பகுதியில் உள்ள அப்போலோ மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். இது இதயம் சார்ந்த பிரச்சினைக்கான வழக்கமான பரிசோதனை என கட்சி வட்டார தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதனையடுத்து இன்று காலை ராமதாசுக்கு ஆஞ்சியோகிராமி பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் இதன் காரணமாக ராமதாஸ் ICUவில் மருத்துவர்களின் கண்காணிப்பில் இருப்பதாக தகவல் வெளியானது. இதனிடையே ராமதாஸின் மகனும் பாமக தலைவரும் ஆன அன்புமணி ராமதாஸ் தந்தையை சந்திக்க மருத்துவமனைக்கு வந்துள்ளார். அன்புமணி தனது தாயை மருத்துவமனைக்கு அழைத்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து தமிழக முதலமைச்சர் ஸ்டாலினும் அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள ராமதாஸ் உடல்நிலை தொடர்பாக கேட்டறிய மருத்துவமனைக்கு வந்தார். மருத்துவரிடம் ராமதாஸ் உடல்நிலை தொடர்பாக கேட்டறிந்துள்ளார். இந்த நிலையில் ராமதாஸ் உடல்நிலை தொடர்பாக அப்போலோ மருத்துவமனை வெளியிட்டுள்ள அறிக்கையில், பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் ராமதாஸ் கிரீம் சாலையில் உள்ள அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். வழக்கமான உடல்நிலை பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மூத்த இருதய நோய் நிபுணர் டாக்டர் ஜி செங்கோட்டு வேலுவின் கீழ் வழக்கமான மருத்துவ பரிசோதனைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். ராமதாஸ் உடல்நிலை தொடர்பாக முழுமையான பரிசோதனை செய்யப்பட்டு ஓரிரு நாட்களில் வீடு திரும்புவார் என்று எதிர்பார்க்கப்படுவதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
நாம் வாழுகின்ற நிலம் மேல்மண், தாது உப்புகள், பாறைகள், உலோகங்கள், மிகுதியான ஈர்ப்பு விசையுள்ள சுழலும் தீப்பிழம்பு உலோக கலவை என்றவாறு அடுக்குகளாக அமைந்துள்ளது. தமிழ்நாட்டில் அமைந்துள்ள நெய்வேலி பகுதி விளைநிலங்கள் முப்போகமும் விளையக்கூடியதாக மண்வளமும் நீர்வளமும் சேர்ந்து செழுமையாக உள்ளது. இதனை தொழில் வளர்ச்சி எனும் பெயரில் நெய்வேலி நிலக்கரி நிறுவனம் கரியெடுத்து இயற்கை வளங்களை கருவழித்து வருகிறது.
இந்த நிலம்தான் நம்மளை உருவாக்கியது. இந்த பூமி தான் எல்லா ஜீவராசிகளையும் உண்டாக்கியது. ஒருபடி மண்ணை கூட நம்மளால் உருவாக்க முடியாது. பெத்த தாயை கொன்னுட்டு நம்மளாம் நல்லா இருக்க முடியுமா?
ஏங்கல் சொல்வார், நீ இயற்கையின் மீது வெற்றி கொண்டதாக இன்றைக்கு கொக்கரிக்காதே. இயற்கையை நீ பழிவாங்குவது என்பது, இயற்கையை இன்றைக்கு கொன்று ஒழிப்பது என்பது, அது திருப்பி தாக்கினால் நீ இருக்க மாட்டாய் என்கிறாய்.
மன்னன் என்றால் மன்னுதல் என்று அர்த்தம். மன்னுதல் என்றால் நிலை பெற்ற என்று அர்த்தம். இந்த மண்ணை வணங்குவதை விட்டுவிட்டு இதை சுரங்கம் தோண்டுவது, அதிலிருந்து மற்ற கனிவளங்களை புடுங்குவது என்பது அந்த இயற்கையை அவமதிப்பது போன்றதாகும்.
பாதி வரை கழுத்து அறுக்கப்பட்ட உயிர்களுக்கே படுகொலையின் வலிகள் தெரியும். அவற்றை அறுத்து பச்சை ரத்தம் எடுப்போர்க்கு வலிகள் தெரியவே தெரியாது. NLCயும் இந்த பட்டியலில்தான் உள்ளது.
பச்சை வயலை JCB இயந்திரம் மூலம் வெட்டியது நிறைமாத கர்ப்பிணியை ஈட்டியால் குத்தி கொலை செய்வதற்கு சமம்.
50,000 குடும்பங்கள் அழிக்கப்பட்டு தான் இந்த நிறுவனம் வளர்ந்து உள்ளது. உங்களுக்கு இந்த நிறுவனம் எந்த ஒரு தேவையும் செய்ய தவறிவிட்டது.
எந்த கட்சிக்காரங்களோ யார் வந்து எங்களுக்கு எந்த ஒரு உதவியுமே செய்யல. மக்கள் எப்படி வேணா போனா போதும், நாசமா போனது. அவங்களுக்கு உன்னது கறி, பணம், அதிகாரம்.
தேவையற்ற செயல்களை நாம் செய்து கொண்டு இருப்பதாலும் செய்ய வேண்டிய செயல்களை நாம் செய்யாமல் இருப்பதாலும் எல்லாமே கெடுகிறது. NLCயின் கேடுகள் தொடர்வதற்கு இதுதான் அடிப்படையான காரணமாக உள்ளது.
ஊருக்கும் பக்கத்தில் ஒன்னே மைன்ஸ் இருக்குது. அந்த ஒன்னே மைன்ஸில் போர் போடுறாங்க. போர் போடும்போது வெடி வைக்கிறாங்க. அந்த வெடி வந்து காலையில் 11 மணி அளவுக்கு வெடி போடுறாங்க. அந்த 11 மணிக்கு போடுற வெடி நாங்கள் படுத்துருந்தோம்னா எங்களை தூக்கி எட்ட போடுற மாதிரி இருக்குது. அப்போ வந்து எங்களுக்கு அட்டாக் வாங்கி நீங்கள் செத்தா கூட எங்களுக்கு யாரும் பார்க்க மாட்டாங்க. நாங்கள் தனியாக இருக்கிறோம். என் வீட்டில் என் பையன் வேலைக்கு போயிட்டான்னா நான் தனியாக தான் இருக்கேன். செத்து கொடுந்தா கூட என் பையன் வந்து தான் பார்க்கணும். அந்த அளவுக்கு NLC நிறுவனம் வெடி போட்டு எங்களை பயமுறுத்துது.
ஊடெல்லாம் தட தடன்னு ஆடி அது அதுவும் ஓடு தலையில் விழுமா என்ன விழுமோன்னு தெரியாது. நாங்கள் வெளியூரில் கொண்டு தள்ளனா நாங்கள் எப்படி எப்படி வாழ முடியும், சீவிக்க முடியும்? இங்கேனா ஒரு கொல்லை இருக்குது, ஒரு வேலைக்கு ஓடலாம். ஒரு நாளைக்கு இல்லைனாலும் ஒரு நாளைக்கு வேலைக்கு ஓடுவோம். வெளியில் போனால் ஒரு மரமாட்டம் கிடையாது. இங்கே வச்சு உண்டாக்குன மாதிரி மரமாட்டம் கிடையாது. நாங்கள் எப்போ மரமாட்டம் உண்டாக்கி நிழலில் உட்காருது, ஒரு வீட்டில் நாங்கள் போய் அங்கே நிம்மதியாக இருக்க முடியும். இங்கே வாழ்ந்த மாதிரி நாங்கள் எப்படி வாழ முடியும்? இங்கே எங்கள் சொந்த பந்தத்தோடு நாங்கள் ஒன்றா வாழ்ந்துட்டோம். அங்கே போய் நாங்கள் எப்படி வாழறது தனியாக?
நாங்கள் குடிக்கிற தண்ணி வெறும் சாக்கடை தண்ணியை வடிகட்டி குடிக்கிற மாதிரி அந்த குளிக்கிற தண்ணி மேலெல்லாம் அரிக்குது, சொறி வருது. ஆனால் உண்மையாலே வீசிங் வந்து இன்னைக்கு 7 வருஷமா மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
பாசனத்துக்கு வந்து தெர்மல்லேருந்து வர்ற அந்த ஹாட் பாயில்டு வாட்டர் தான் வெளியில் வருது. அது பாயில்டாகி சூடாகி வெளியில் வந்து அதில் வந்து பல கெமிக்கல்ஸ்லாம் வருது, நிறைய மெட்டல்ஸ்லாம் வருது. ரீசெண்டாக லாஸ்ட் இயர் வந்து நாங்கள் டெஸ்ட் எல்லாம் எடுத்தோம். ஒரு நிறுவனம், பூ உலகின் நண்பர்கள்னு ஒரு நிறுவனத்தை கூட்டிகிட்டு வந்து டெஸ்ட் எல்லாம் எடுத்தோம். ஒரு 20 சாம்பிள் எடுத்தோம் இன்னும் அரௌண்ட் தெர்மல் மைன்ஸ் எல்லா ஏரியாவும்.
அதில் பார்த்தீங்கன்னா எங்கள் ஏரியாவில் வந்து செலினியம்ன்ற ஒரு மெட்டல் வந்து அதிகமாக இருக்குது. செலினியம், ஜிங்க், பொட்டாசியம், கால்சியம் எல்லாமே நிறையா இருக்குது. டிடிஎஸ் நிறையா இருக்குது. இந்த செலினியம் என்ன பண்ணோம்னா இந்த போன் பிரச்சனை நிறைய வருது. எங்கள் ஊரில் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா போன் இஷ்யூஸ் இருக்குது, கிட்னி இஷ்யூஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் இதை எல்லாமே வந்து பல முறை சொல்லியும் தமிழ்நாடு அரசும் எந்த ஆக்ஷன் எடுக்கிறது இல்ல.
இலவச திட்டங்களை பெறுகின்ற பொழுது அரசின் உண்மை முகம் நமக்கு தெரிவதில்லை. பெரிய தொழில் நிறுவனங்களின் தேவைகளுக்காக நம் ஒட்டுமொத்த வாழ்வுரிமையை பறிக்கும் பொழுதுதான் அரசு என்பது எத்தகைய வன்முறை வடிவம் என்பது நமக்கு புலப்படும்.
ஒரு தனியார் நிறுவனத்தினுடைய அணுகுமுறையைப் போல நிலத்தை விவசாயிகளிடத்திலிருந்து பிடுங்குவது, அதிலிருந்து நிலக்கரி எடுப்பது, அதை விற்பது, மின்சாரமாக்குவது, விற்பது, இவ்வளவுதான். இது ஒரு சுருங்க சொன்னால் இது ஒரு ஆபத்து மிகுந்த இந்த மாவட்ட மக்களுடைய வாழ்வாதாரத்தை கபலீகரம் செய்யக்கூடிய ஒரு மோசமான நிறுவனமாக அது மாறி இருக்கிறது. இன்னும் 2 மாதத்திற்குள்ளதாக மாடுலர் நியூக்ளியர் என்று சொல்லக்கூடிய ஒரு சிறிய அணுமின் நிலையம், கல்பாக்கம், கூடங்குளம் போன்ற அணுமின் நிலையங்கள் இருப்பதைப் போல இங்கேயும் ஒரு சிறிய அணுமின் நிலையத்தை உருவாக்குவது, எத்தனாலை இங்கேயே தயாரிப்பது, ஹைட்ரஜன் ஆக்சைடு போன்ற ரசாயனத்தன்மை கொண்ட வேதிப்பொருட்களை உற்பத்தி செய்வது என்கிற நவீனமயப்படுத்தப்பட்ட ரசாயனமயப்படுத்தப்பட்ட தொழிற்சாலைகளை NLC-க்குள்ளேயே அது நிறுவ வேண்டும் என்று முடிவெடுத்திருக்கிறார்.
உசுரை கையில புடிச்சிட்டு நாங்க எல்லாரும் வேலைக்கு போனோம். அப்போதைக்கு என் ஓப்படியார் வந்து தண்ணியில அந்த வாய்க்கால அடிச்சுட்டே போயிட்டே இருக்காங்க சார். நான் முன்னாடி போயிட்டேன், எங்க நம்ம ஓப்படியாரை காணுமேன்னு பாக்குறேன், அது பாட்டு தண்ணியிலே அடிச்சுட்டு போகுது. அப்போ உசுறு அவங்களுக்கு எல்லாம் பெருசா கிடையாது. எங்களுடைய வாழ்வாதாரத்தை எடுத்து முடிச்சு எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. NLC நிறுவனமே தேவையில்லை.
கலெக்டர் ஆஃபீஸில் வந்து 3 சிங்கிள் வந்து நாங்கள் மனு கொடுத்தோம். மனு கொடுத்தும் என்ன சொல்கிறாங்க, பாதி பேருக்கு தான் வேலை கொடுக்க முடியும், பாதி பேருக்கு வேலை கொடுக்க முடியாதுங்கிறாங்க. அப்போ பாதி பேர் என்ன செய்யலாம் சொல்லுங்கள்? அப்படி இருக்கும் பட்சத்தில் நாங்கள் ஒன்றும் பிழைக்க முடியல. எங்களுக்கு வந்து நாங்கள் வந்து பொண்ணு கேட்க போனால் எங்களுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறாங்க ஐயா. முன்ன ஓட்டு வாங்குற வேலைக்கு தான் எங்களை ஐயா ஐயா அம்மான்னு எங்களை காலை பிடிக்கிறாங்க, கையை பிடிக்கிறாங்க. ஓட்டு வாங்கிட்டா திரும்பி எங்களை மதிக்க மாட்டாங்க. எங்கெங்க கிடக்கிறவங்களெல்லாம் இங்கே கொண்டாந்து வேலைக்கு வச்சுக்கிறான். டெல்லிங்கிறான், ஆந்திராங்கிறான், கர்நாடகாங்கிறான். அங்கே உள்ளவங்களாம் கொண்டாந்து இங்கே வேலைக்குள்ள வச்சு NLC வேலை, NLC நிறுவனத்தில் வேலை நடக்குது.